63 நாயன்மார்களின் ஒருவரான இயற்பகை நாயனார் சிவபெருமான் மீது மாளாத பற்று கொண்டவர். இன்று அவரை பற்றி பார்ப்போமா? சிவனடியார்கள் எது கேட்டாலும் இல்லை என்று கூறாமல் தன்னிடம் இருக்கும் அனைத்தையும் கொடுக்கும் அளவிற்கு சிவபெருமானின் சிறப்புமிக்க அடியவராக திகழ்ந்தவர் இயற்பகை நாயனார். சிவனடியார்கள் வேண்டியதை மட்டுமின்றி மனதில் நினைத்ததையும் அவர்கள் மனம் மகிழும் வண்ணம் கொடுக்கக்கூடிய அளவில் அளவில்லாத பக்தி உடையவர் இவர். இயற்பகை நாயனாரின் சிவத்தொண்டு. இயற்பகை நாயனார் சோழ நாட்டில் உள்ள காவிரி பூம்பட்டணத்தில் வணிக மரபில் பிறந்தார். அவர் தம் வணிகத் திறமையால் பெரும் செல்வ செழிப்புடன் வாழ்ந்து வந்தார். சிறு வயது முதலே சிவபெருமான் மீதும் சிவனடியார்கள் மீதும் அளவு கடந்த அன்பு கொண்டிருந்தார். ஆதலால் சிவனடியார்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் கொடுப்பதையும் தலை சிறந்த அறமாக கொண்டு வாழ்ந்து வந்தார். சிவபெருமானின் திருவிளையாடல். இயற்பகை நாயனார் பெருமையை உலகோர்க்கு உணர்த்த சிவபெருமான் சிவனடியார் வேடம் பூண்டு இயற்பகையாரின் வீட்டின் முன்பாக வந்து நின்றார். சிவபெருமான் தேடி சென்று வந்திருப்பதை அறியாத இயற்பகை நாயனார் அவரை பார்த்ததும் ஆனந்தம் கொண்டு சிவனடியார் தன் வாசல் தேடி வந்தது பெரும் தவ பயனென்று வழிபட்டு வரவேற்றார். சிவனடியார் இயற்பகையாரை பார்த்து, உன்னிடத்தில் வரும் சிவனடியார்கள் அனைவருக்கும் அவர்கள் விரும்பி கேட்டதை நீ மறுக்காமல் கொடுப்பதாக அறிந்து நான் வந்துள்ளேன். யாம் விரும்பும் ஒன்றை உம்மிடத்திலிருந்து பெற்று போகலாம் என்று வந்தேன் என்றார். அதற்கு இயற்பகையார், ஐயனே, எதுவாக இருப்பினும் தயங்காமல் கேளுங்கள். என்னிடம் இருக்கும் பொருள் எதுவுமே எனக்கு சொந்தமானதில்லை. எல்லாம் ஈசன் தந்தது. ஆகையால் அதை இறைவனின் அடியவர்களுக்கே கொடுத்து ஆனந்தம் கொள்கிறேன். உங்களின் தேவையை தெரிவியுங்கள் என்று கூறினார். உடனே சிவனடியார் ரூபத்தில் இருந்த சிவபெருமான், இயற்பகையாரே, எமக்கு பணிவிடை செய்ய உமது மனைவியை தாரும். உம் மனைவியை அழைத்து போகவே நான் வந்தேன் என்று கூறினார். இயற்பகை நாயனார் முன்னைவிட மகிழ்ச்சியடைந்து, தாங்கள் என்னிடம் உள்ள பொருளையே வேண்டியதும் எனது புண்ணிய பயனாகும் என கூறி தனது மனைவியை பார்க்க இயற்பகை நாயனாரின் மனைவியார் கணவரின் விருப்பப்படி சிவனடியாரின் திருவடியை வணங்கி நின்றார். அடுத்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று இயற்பகை நாயனார் கேட்டார். அதற்கு அடியவர், இந்த ஊரில் உனது உறவினர்கள் அதிகம் பேர் இருக்கிறார்கள். மேலும் நான் உன் மனைவியை அழைத்து செல்வது தெரிந்தால் அவர்களுடன் சேர்ந்து ஊர் பொதுமக்களும் எனக்கு இடையூறு செய்யக்கூடும். அதனால் இவ்வூர் எல்லையை கடக்கும் வரை நீங்கள் எங்களுக்கு துணையாக வர வேண்டும் என்றார். உடனே மனைவியையும் சிவனடியாரையும் முன்னே போகவிட்டு இவர் பின்னே காவலாக சென்றார். இவர்களை தடுத்து நிறுத்திய அவரது உறவினர்கள் மற்றும் ஊர்க்காரர்களை வெட்டி வீழ்த்தி சிவனடியாருக்கு காவலாக ஊரின் எல்லையிலுள்ள சாயக்காடு என்ற இடத்தை அடைந்தனர்.
இயற்பகை நாயனாரின் பக்தி உயர்வைக் கண்டு சிவனடியார் உருவில் இருந்த சிவபெருமான் மனம் மகிழ்ந்தார். தனது அடியார் வேடத்தை விடுவித்து இயற்பகை நாயனாரும் அவரது மனைவிக்கும் சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் உமையாளுடன் காட்சி தந்து அருளினார். இறைவன் திருவருளால் அவ்விருவருமே சிவலோக பதவி பெற்றார்கள். அவர்களுடன் இயற்பகையாரின் வாளுக்கு பலியானவர்களும் சிவலோகம் சென்றனர். இயற்பகை நாயனார் சிவபெருமானோடு ஐக்கியமானது மார்கழி மாதம் உத்திரம் நட்சத்திரமாகும். இவரது குரு பூஜை நாளன்று பூம்புகார் திருச்சாயக்காட்டிலுள்ள சாயாவனேஸ்வரர் கோவிலில் உள்ள இயற்பகை நாயனார் தனி சன்னதியில் சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. இவரது குரு பூஜை தினத்தன்று எல்லா சிவன் கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. அடுத்த பதிவில் இளையான்குடிமாறன் நாயனாரை பற்றி பார்ப்போமா? வணக்கம்.